வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் சட்னி ரெசிபி தாங்க. ஆனால் நீங்கள் வழக்கமாக செய்வீங்க இல்லையா, நம்ம வீட்டில் எல்லாருமே செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி தேங்காய் சட்னி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் காலையில் செஞ்சிங்கன்னா நைட்டு வரைக்கும் நல்லாயிருக்கும், இது கெட்டு போகாது. பொதுவாக நம்ம காலையில் செஞ்சாலே அது மதியானத்துக்கு கெட்டு போயிடும். ஆனால் இது அப்படி இல்லை, இது நைட் வரைக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி. அதாவது இந்த தள்ளுவண்டி கடைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இந்த மாதிரி தேங்காய் சட்னி செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேங்காவை நீங்கள் துருவதுனால துருவிக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண தேங்காவை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதோட இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்ததுக்கப்புறமா 2 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்ததும் பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதனால் ஒன்று சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து உடச்ச கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு உடச்ச கடலை அதோட சேர்த்துக்கோங்க. உடச்ச கடலை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக நம்ம புளி சேர்க்க போகிறோம். இந்த புளி தான் இந்த சட்னியை கெட்டு போகாமல் வைக்கிறது, சரிங்களா? இது நீங்கள் காலையில் செஞ்சிங்கன்னா ராத்திரி வரைக்கும் கெட்டு போகாது. அது ஏன்னா நம்ம இது புளி சேர்த்து செய்கிறதுனால. புளி சேர்த்துட்டு அடுத்து இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. புளி நிறையா சேர்த்துறாதீங்க, ஒரு சின்ன கொட்டை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு அடுத்து அதை நம்ம தாளிக்கணும். அதுக்கு ஒரு சின்ன பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். அப்புறம் உளுந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும். அப்படி ஆன உடனே கருவேப்பிலை ஒரு கொத்து அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பெடுத்து இந்த சட்னியில் கொட்டிடுங்க. ஸோ ஒரு டேஸ்ட்டான தேங்காய் சட்னி ரெடி. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலன்னா இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் மதியானம் லஞ்சுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சட்னி ரெசிபிஸ் நிறையா இருக்குது. ஸோ எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். Thank you.